வனவிலங்குகளோட அச்சுறுத்தல்னால தினம் தினம் உயிர் பலி ஏற்படுது அப்படிங்கிற காரணத்தினால மனிதர்கள் வாழவே தகுதியற்ற ஒரு கிராமம் அப்படின்னு நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டு அந்த கிராமமே காலி பண்ணணும் உத்தரவு பிறப்பிக்கிட்ட ஒரு கிராமத்தை நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அப்படியாப்பட்ட கிராமம் தான் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கோத்தகிரி தாலுக்காவில் sathyamangalam அருகில் உள்ள thengumarahada அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். மிகவும் அபாயகரமான இந்த கிராமத்துக்கு நம்மளுடைய பேருந்து பயணங்கிறது அவ்வளவு சாதாரணமா அமையல. அதாவது வெளியாட்கள் நுழையவே தடை விதிக்கப்பட்ட ஒரு கிராமத்துக்கு நாம பேருந்து பயணம் மேற்கொண்டோம். போற வழியெல்லாம் கரடு முரடான சாலையும் மிகவும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விலங்குகளையும் நாம கடந்து தான் வந்து அந்த thengumarahada கிராமத்தை போய் சென்றடைய முடியும். அது மட்டும் இல்லாம அந்த கிராமத்துக்குள்ளார போறதுக்கு எல்லாருக்கும் அனுமதி கிடையாது. அனுமதி வாங்கிட்டு தான் அந்த கிராமத்துக்குள்ளார நம்ம நுழைய முடியும். அதையும் மீறி போனோம்னா மிகவும் சேலஞ்சான அந்த மாயாறு ஆத்தை வந்து கடந்து தான் நாம ஆத்துக்கு அந்தாண்ட வந்து நம்ம போக முடியும். ஆத்துக்கு அந்தாண்ட அப்படியே நம்ம கடந்து போனோம்னாலும் ஊருக்குள்ளார போறதுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போல நம்ம நடந்து தான் அந்த கிராமத்தை போய் அடைய முடியும். நம்மளுடைய அட்வென்ச்சர் பயணத்தோட முழு காணொலி தொகுப்பு உங்களுக்கு வேணும்னா கீழே ரிலேட்டட் வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.